ஸோ ஹாய், இன்றைக்கி வந்துட்டு என்ன வீடியோ அப்படின்னா வந்துட்டு குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு கரெக்டாக எழுபத்தஞ்சு நாள் தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ எண்ணி பார்த்தோம்னா கரெக்டாக எழுபத்தஞ்சு நாள் எக்ஸாக்டாக. ஸோ இந்த எழுபத்தஞ்சு நாளில் நம்ம எப்படி படிக்கிறோம், இவ்வளோ நாள் எப்படி டைம் வேஸ்ட் பண்ணோம், டைம் வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குலாம் ஒரு அலர்ட் வீடியோ மாதிரி தான், ஓகேங்களா? ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு நம்ம படிக்கிற ஸ்டூடெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் வந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. லாஸ்ட் குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி அதில் கொஞ்சம் மார்க்கில் விட்டோ, இல்லை படிக்காமல் அந்த டைமில் ஏதோ சுச்சுவேஷன்னால் படிக்காமல் அந்த மார்க்கில் விட்டோம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வேலைக்கு போகிறத பார்த்தோம், இல்லை நிறைய பேர் போஸ்டிங் வாங்கிட்டு நம்ம எதிர்பார்த்து வரும் அப்படின்னு எதிர்பார்த்து வ வந்திருக்காது. அப்போது என்ன மிஸ்டேக் அப்படின்னு பார்க்குறப்ப சின்ன சின்ன மிஸ்டேக் லாஸ்ட் டைம் பண்ணியிருந்திருப்போம். ஸோ அதெல்லாம் பார்த்து வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதாவது அந்த கிட்டத்தட்ட அந்த எக்ஸாம் வரும் வரும் அந்த வேலை அந்த வேலை கிடச்சிடும் அப்படின்னு நினச்சோம். குட்டி குட்டி மிஸ்டேக் பண்ணி கிடைக்காம போயிடுச்சு, தெரியாமல் பண்ணிட்டோமே, இந்த தப்பை அடுத்த டைம் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சோம். எப்படா எக்ஸாம் வரும், அடுத்த நோட்டிஃபிகேஷன் எப்படா வரும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்துட்டு இப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. ஒரு தேர்ட்டி பர்சன்ட் பிகினர்ஸ் இருக்கலாம். பிகினர்ஸுக்குமே வந்துட்டு ஒரு ஒரு வீட்டில் வந்துட்டு நிறையா சு சுச்சுவேஷன்ஸ் இருக்கலாம். ஸோ எல்லாருமே வந்துட்டு கரெக்டாக என்ன சொல்கிறது, வீட்டில் படிமா படி ஃப்ரீ இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துக்கு படி அப்படின்லாம் யாரும் வந்துட்டு விட போகிறதில்ல. ஸோ ஒரு ஒருத்தருக்குமே வேலைக்கு போகணுங்கிற அர்ஜென்ட் இருக்கும். ஸோ யாருமே வந்துட்டு நல்லா செட்டில்டு ஃபேமிலியிலேருந்து வரதில்லை. ஒரு நைன்ட்டி பர்சன்ட் நான் பார்க்குற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் எல்லாத்தையும் தான் சொல்கிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ நம்ம வந்துட்டு ஒரு ஒரு நாளையும் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சுக்கோங்க. புதுசாக படிக்கிற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆர்வத்தோடு கேட்குறவங்க கூட எழுபத்தஞ்சு நாளில் நான் கவர் பண்ணி பாஸ் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்போது எழுபத்தஞ்சு நாள் கழித்து வந்துட்டு நான் இப்போ புதுசாக படித்து பாஸ் பண்ண மு பாஸ் பண்ணிடணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படி இருக்கப்போ இதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளோ படிச்சிருப்போம், இதுக்கு முன்னாடி எவ்வளோ படித்து ஒரு மார்க்கில் தானே விட்டுருப்போம். அதை வந்துட்டு இப்போ ப்ராப்பராக படித்து அந்த ஒரு மார்க் ஏன் விட்டுச்சு, எந்த யூனிட் படிச்சிருந்தா நம்ம பாஸ் பண்ணியிருந்துருக்கலாம் அப்படின்னு பார்த்து போன வருஷம் படிக்காதது எல்லாத்தையும் சேர்த்து படித்து ஓஎம்ஆர் ஷீட்டில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தால் அதை இப்போ திரும்ப திரும்ப ப்ராக்டிஸ் பண்ணி இந்த மாதிரி சின்ன விஷயந்தான் நம்ம பண்ண போகிறோம். அதே எஃபர்ட் தான். சொல்லப்போனால் நம்ம இப்போ ரொம்ப லக்கு, அடுத்த வருஷம் சிலபஸ் மாறலாம், எக்ஸாம் மாறலாம். நான் போன வருஷமே சொன்னேன், ஒரு ஒரு வருஷமும் ஒன்று ஒன்று மாறிக்கிட்டே தான் இருக்கும். காம்படிஷன் வந்துட்டு வேறு லெவலாக வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ ஒரு ஒரு வருஷமுமே வந்துட்டு எக்ஸாம் மாறலாம், சிலபஸ் மாறலாம், எல்லாமே மாறும். ஸோ இந்த வருஷம் நீங்கள் எழுதுறதை விட அடுத்த வருஷம் கஷ்டமாக தான் இருக்கும். இப்போ போன வருஷம் நான் எழுதி ஒரு மார்க் எடுக்கிறேன் அப்படின்னா இந்த வருஷம் என்னால் அதே மார்க் எடுக்க முடியுமானா அது கஷ்டம். அதுக்கான எஃபர்ட் நான் போடணும், ரொம்ப போடணும். போன வருஷம் எவ்வளோ எஃபர்ட் போட்டோம் அதை விட இப்போ எஃபர்ட் போடணும். ஏன்னா இப்போ நானே வந்துட்டு டூ தௌசண்ட் நைன்டீனில் எக்ஸாம் எழுதினேன். அப்போ வந்துட்டு ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் எப்போது ஒரு த்ரீ த்ரீ மந்த் படித்து ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் எடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் என்னாச்சு, அடுத்த வருஷம் அந்த ஒரு மார்க்கில் மிஸ் ஆச்சு. அந்த ஒரு மார்க்கில் வந்துட்டு அந்த ஒரே ஒரு மார்க்னால நிறையா விஷயம் லைஃப்பில் மாறும். ஒரு வருஷத்தில் ஒரு நிறைய கேர்ள்ஸ் இருப்பீங்க, ஜ பாய்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க. கேர்ள்ஸ்னால் வந்துட்டு வீட்டில் மேரேஜ் பண்ண சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் படிக்க முடியாமல் கூட போகலாம். ஸோ அந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பாய்ஸ் இருக்கீங்க அப்படின்னா வேறு வேலைக்கு போக சொல்லி கம்பல் பண்ணலாம். அந்த வேலைக்கு போனதுக்கப்புறம் படிக்க டைம் இல்லாமல் கடைசி வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி ஒரு கனவாகவே போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் யார் மேலே தப்பு? நான் என் வீட்டில் எனக்கு சப்போர்ட் பண்ணல, எனக்கு மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு நம்ம வீட்டை ப்ளேம் பண் பண்ணாலுமே நம்ம மனசுக்கு தெரியும், நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க, அந்த வாய்ப்பை நம்ம அசால்ட்டாக யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறது நம்ம மனசாட்சிக்கு தெரியும். ஸோ அதனால் அந்த மாதிரி அந்த மாதிரி பண்ணிவிட்டு அடுத்தவங்களை ப்ளேம் பண்ணுறதுனால யாருமே வந்து நமக்கு ரெஸ்பான்சிபிள் ஆக போகிறதில்ல. தப்பு தான் நீ படி அப்படின்னு யாருமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண போகிறதில்ல. நம்மளுக்கு தேவைன்னா நம்ம தான் எடுத்துக்கணும். நம்மளுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா நம்ம எடுத்துக்கணும், நம்ம டைமை நம்ம எடுத்துக்கணும். நம்ம தான் வந்துட்டு ஒருத்தங்களை ஒருத்தவங்க நம்ம டைமை யூஸ் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறோம். நம்ம அலோவ் பண்ணாமல் ஒருத்தவங்க வந்து நம்மளுக்கு யூஸ் நம்ம டைமை யூஸ் பண்ண போகிறதில்ல. ஒரு வாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா அதை ப்ராப்பராக யூஸ் பண்ணி படித்து பாஸ் பண்ணுங்கள். இப்போவே நிறைய ஸ்டூடெண்ட் வந்துட்டு ஜாயின் பண்ணுறப்ப எப்படி கேட்குறாங்கன்னா, அடுத்த வருஷம் நான் பாஸ் பண்ணிக்கிறேன், இந்த வருஷம் ஜஸ்ட்டு படிக்கிறேன், அடுத்த வருஷம் தான் பாஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த டைமோட வேல்யூ வந்துட்டு நிறைய பேருக்கு தெரில. நம்ம வீடியோ பார்க்குற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தெரியும், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு டைம் எக்ஸாம் எழுதி கவுன்சிலிங் போய் கவுன்சிலிங் அதில் கவுன்சிலிங்கில் நம்மளை கூப்பிட்டு அதுக்கப்புறம் கிடைக்க அதில் இன்றைக்கி இன்றைக்கி போஸ்டிங் காலியாயிருமா, இன்றைக்கி நம்மளுக்கு போஸ்டிங் இருக்குமான்னு ஒரு ஒரு நாளும் day one day two day த்ரீன்னு வெயிட் பண்ணி ஒரு பத்தாவது நாள் பதினஞ்சாவது நாள் போகிறப்போ நம்ம கேட்டகரியில் போஸ்டிங் காலியாகி அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்துட்டு திருப்பியும் மனசு கஷ்டப்படாமல் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவோ பேர் இருக்காங்க. அது வந்துட்டு வேறு லெவல் பெயின். இப்போ ஒரு நூற்றி முப்பது மார்க் எடுத்துகிட்டு, அதாவது இரநூறுக்கு சொல்கிறேன், இரநூறுக்கு ஒரு நூற்றி முப்பது கொஷின் போட்டுட்டு கிடைக்கலன்னா சரி ஓகே நம்ம ஒழுங்காக படிக்கலாம், நம்ம டைம் இல்லை, அடுத்த டைம் அதை இது பண்ணிடலான்ட்டு இருக்கலாம். நல்லா படித்து ஒரு மார்க்கில் மிஸ் ஆகி ஒரே ஒரு மார்க் என்னை விட அதிகமாக எடுத்தவங்க வேலைக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற பெயின் வந்துட்டு ரொம்ப பெரிய பெயின், ஓகேங்களா? ஸோ அதனால் அதெல்லாம் நம்மளுக்கு வேண்டாம். ஸோ அதை நான் அனுபவிச்சனால சொல்கிறேன், அது உங்களுக்கு வேண்டாம். ஸோ அதனால் அந்த பெயின் அனுபவிக்கிறதுக்கு இந்த இடத்துல நம்ம படிக்கிறப்ப கஷ்டமாக இருக்கு இல்லையா, ஏர்லி மார்னிங் எந்திரிக்கிறது, வீட்டில் பிரச்சனை பண்ணுறாங்க, அந்த பிரச்சனையை தாண்டி படிக்கிறது, அதெல்லாம் வந்துட்டு நான் சொல்கிற பெயினுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல. ரொம்ப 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 இது பெட்ரு. அதை விட பத்து மடங்கு இருக்கும் நீங்கள் ஒரு மார்க்கில் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா. ஸோ அப்படி பண்ணிடாதீங்க. படிக்கிறீங்கன்னா வரணும், படிக்கணும். நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு வரணும், பேட்சில் இருக்கிறது ப்ராப்பராக படிக்கணும், பாஸ் பண்ணி போயிடணும், திருப்பி அடுத்த செட்டு வரணும். ஸோ அதுதான் நான் ரொம்ப ஆசைப்பட்றேன். ஸோ அந்த மாதிரி இருக்கணும். யாருமே வந்துட்டு இந்த வருஷம் படிக்கிற படிக்கிறப்பவே அதுவும் சிலர்லாம் ப படிப்பாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு காரணத்தினால மிஸ் ஆகலாம், இல்லை அவங்க மேலேயும் மிஸ்டேக் இருந்து ஆகலாம். ஆனால் படிக்கிறப்பவே நான் அடுத்த வருஷத்துக்கு எழுதுறேன், எழுபத்தஞ்சு நாள் என்னால் முடியாது அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, மெயினாக அந்த சீனியர் கிட்ட பேசுகிறது, நம்ம போகிறோம் படிக்கிறதுக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம், இன்ஸ்டியூட்டுக்கு போகிறோம்னாலும் ஒரு லைப்ரரி போகிறோம்னாலும் அங்கே நமக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷம் படிச்சுட்டு இருக்கிறவங்க இருப்பாங்க. அவங்கள போய் பார்த்துட்டு அவங்க சொல்லுவாங்க. அவங்க சொல்லவே தேவையில்லை, அவங்க ரெண்டு வருஷம் படிக்கிறாங்கன்னு சொல்கிறப்பவே நம்ம மைண்டு ஃபிக்ஸ் ஆயிரும், ஓகே இதெல்லாம் ரெண்டு வருஷம் படிக்கணும் போல் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு கெப்பாசிட்டி இருக்கும், ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கும். அவங்க அவங்க படிக்கலைன்னா அவங்களுக்கு ஒரு காரணம் இருக்கலாம். அதே மாதிரி நம்ம படிக்கிறக்கும் நம்ம படிக்காமல் இருக்கிறதும் நம்ம கெப்பாசிட்டி நம்ம லைஃப் ஸ்டைலை பொறுத்து இருக்குது. நம்மளுக்கு டைம் இருக்குங்கிறப்ப படிச்சிடணும். இப்போ எவ்வளவோ ஸ்டூடெண்ட்ஸ், எவ்வளவோ ஹவுஸ் ஒய்ஃப் வந்துட்டு ரெண்டு குழந்தை வச்சுட்டு படிக்க முடியல, ஒரு ஒன் ஹவர் கூட உட்கார முடியல அப்படிங்கிற சுச்சுவேஷனில் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப நானே நான் படிக்கிறப்பவே நிறைய ஹவுஸ் ஒய்ஃப் பார்த்து பயப்படுவேன். இப்போ இப்போ படிக்கலைன்னா இனி அடுத்தது அடுத்தடுத்த வருஷம் படிக்கிறது இப்போ நான் எவ்வளோ கஷ்டப்படுறேனோ அதை விட ஒரு பத்து மடங்கு கஷ்டப்பட்டால் தான் அடுத்த வருஷம் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற நிலமை தான் இருக்கும். ஸோ அதனால அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் ஆகும். ஒரு ஒரு வருஷமும் நீங்கள் இந்த வருஷம் விடுறீங்க அப்படின்னா இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து இந்த வருஷம் நீங்கள் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எஃபர்ட் போட்டிருந்தா பாஸ் ஆகிருக்கலாம் அப்படின்னு இருக்குன்னா அடுத்த வருஷம் நீங்கள் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் போடணும், அதுக்கு அடுத்த வருஷம் ஒரு எயிட்டி பர்சன்ட் போடணும். அந்த மாதிரி உங்களோட எஃபர்ட் அதிகமாகிட்டே தான் இருக்கும். ஏன் அப்படின்னா உங்களோட லைஃப் ஸ்டைலும் மாறும். உங்களுக்கும் ஒரு ஒரு வயசு ஆக ஆக ஒரு ஒரு பொறுப்பு வரும். அந்த பொறுப்பு கூடயே இழுத்துக்கிட்டே நீங்கள் படிக்கணும். இப்போ ஃப்ரீயாக இருக்கிறப்ப படிக்கிறது வேறு, இன்னொன்று வீட்டில் ப்ரெஷர் வர வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி காம்படிஷன் அதிகம், அவேர்னஸ் இப்போ அதிகம், நிறைய யூடியூப்பு, நிறைய என்ன சொல்கிறது, நிறைய மீடியா இருக்குது, எல்லாருக்குமே எக்ஸாம் பற்றி தெரியுது. இப்போ ஃபஸ்ட்லாம் வந்துட்டு எக்ஸாம்னாலே காசு கட்டி போகணும் தான், காசு கட்டினா தான் போக முடியும் அப்படிங்கிற ஒரு மித்து இருந்துச்சு. நான் படிக்கிறப்பவே கொஞ்சம் நிறைய பேர் நம்புனாங்க, நான் எனக்கே கொஞ்சம் பயம் இருந்துச்சு. இப்போ நிறைய பேர் வராங்க, படிக்கிறவங்க சொல்கிறாங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க, நிறைய இன்ஸ்டியூட் ஆயிடுச்சு, நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, நமக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு கையிலே உலகம் இருக்குது. ஸோ அப்போ அவேர்னஸ் அதிக ஆக ஆக என்ன பண்ணுவாங்க, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஃபீல்டுக்கு வருவாங்க. இப்போ நம்ம இந்த வருஷம் விட்டோம் அப்படின்னா அடுத்த வருஷம் நீங்கள் இந்த வருஷம் ஒரு ஒரு ரெண்டு லட்சம் பேர் கூட போட்டி போடுறீங்கன்னா அடுத்த வருஷம் ஒரு மூணு லட்சம் பேர் இருப்பாங்க. அந்த மூணு லட்சம் பேரும் இந்த வருஷத்தை விட அடுத்த வருஷம் கெப்பாசிட்டியாக இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி அதிகமாக இருக்கும். அடுத்தடுத்து வர ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு இன்னும் நல்லா ஃபயராக வருவாங்க. நாளாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய பேரண்ட்ஸ் வந்துட்டு இப்போவே ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிறப்பவே அவங்க குழந்தைகளை வந்துட்டு எக்ஸாமுக்குன்னு ப்ரிப்பேர் பண்ண ப பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடியெல்லாம் இந்த அவேர்னஸ் இருக்காது, ஒன்று ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே. ஸோ அதனால் அதுதான். அப்போ அந்த வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாக இருக்கா, இனி அடுத்தடுத்த வருஷம் இன்னும் அதிகமாகலாம். டெக்னாலஜி அதிகம், எல்லாருக்குமே எல்லா கண்டென்ட்டுமே கிடைக்குது. இப்போ வந்துட்டு ஒரு சில ஃபஸ்ட்லாம் எப்படின்னா சிலருக்கு புக்கு கிடைக்காது, சோர்ஸ் இருக்காது படிக்கிறதுக்கு, அதனால படிக்காமல் போவாங்க. சோர்ஸ் இருக்கவங்க பாஸ் ஆவாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது, எல்லாத்துக்கும் ஈக்குவல் பிளாட்ஃபார்ம் தான், எல்லாத்துக்குமே சோர்ஸ் இருக்குது. இந்த இடத்துல யா அப்போ இந்த இடத்துல யார் ஜெயிப்பாங்க அப்படின்னா அவங்களோட டைம் அதிகமாக கொடுக்குறவங்க, கொடு கொடுத்த சோர்ஸை அதை அள்ளி எடுத்து படிச்சுக்கிறவங்க தான் பாஸ் ஆவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஈக்குவலாக தான் எல்லாமே கிடைக்கிது. பேட்சில் இருக்கிற ஸ்டூடெண்ட்னாலும் சரி, யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, நம்ம சேனல் மட்டும்தான் இருக்குது, நம்ம சேனல் நம்பி தான் அப்படின்னு யாருமே கிடையாது. ஆயிரத்தெட்டு சேனல் இருக்குது, அவ்வளோ கண்டென்ட் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணலாம், நம்மளுக்கு தான் ஃபாலோ பண்ணணுங்கிறது கிடையாது.
ஆனால் அத்தனையும் யூஸ் பண்ணிக்கணும். ஸோ ஒரு ஒரு சேனலையும் இன்னொரு சேனலையும் கம்பேர் பண்ணுறது இதெல்லாம் இப்போ நம்ம பண்ணவே தேவையில்லை. யாரோ எப்படியோ போயிட்டு போகிறாங்க, நம்மளுக்கு என்ன? அந்த சேனல்லேருந்து ஒரு கண்டென்ட் கிடைக்குதா, அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கணும். அவங்களோட நம்ம சில நம்மளோட டைமிங்க்கு அவங்களுது அவங்க ஷெட்யூல் செட் ஆகுதா, அதை எடுத்து படிச்சுக்கணும். ஏதோ ஒரு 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 சேனல், ஒரு இன்ஸ்டியூட்டு, அந்த மாதிரி ஒரே ஒரு குரூப், ஆன்லைன் குரூப், அந்த மாதிரி ஏதோ ஒன்றில் ஜாயின் பண்ணி ஒன்றே ஒன்று உருப்படியாக படிங்க. அது நம்மளுதுன்னு இல்லை, யாருது வேணால் சரி. ஸோ அந்த மாதிரி கிடைக்கிதா யூஸ் பண்ணிக்கணும். யார் எப்படி போனாலும் சரி, அவங்க சேனல் எப்படி இருந்தால் என்ன, அவங்க கேரக்டர் எப்படி இருந்தால் என்ன, அவங்க அவங்க வளர்ந்தா என்ன, வளராட்டி என்ன, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. கொஞ்சம் செல்ஃபிஷாக இருங்க. பக்கத்தில் இருக்கவங்க படிக்கிறாங்களா, இவங்க இவங்க யூடியூப்க்கு என்ன பண்ணுறாங்க, பேட்ச்க்கு, அதெல்லாம் தேவையில்லை. நம்ம குரூப்பில் எனக்கு நான் எனக்கு கண்டென்ட் வருதா, நான் படித்து பாஸ் ஆகிட்டு போயிட்டே இருக்கணும், இதெல்லாம் கண்டுக்கிறதுக்கு எனக்கு டைமே இல்லை அப்படிங்கிற மாதிரி மைண்டை வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப சுயநலமாக இருங்க. பாஸ் ஆனதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம யோசிச்சுக்கலாம். நம்ம நிறைய ஃப்ரீ டைம் இருக்கும், என்ன வேணால் கமெண்ட் பண்ணலாம், பேசலாம், யோசிச்சுக்கலாம், அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். சிலபஸை பற்றி அனலைஸ் எல்லாமே பண்ணலாம், அதை பற்றி கவலைப்படலாம். இப்போ வந்துட்டு ஒரு சிலபஸ் நம்மளுக்கு டிஎன்பிஎஸ்சியில் கொடுத்துருக்குறாங்க, அதை வச்சு படிக்கணும். அதுக்கு ரெலவெண்ட்டான கண்டென்ட் யார் தராங்க, என்னென்ன படிக்கணுங்கிறது ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். குரூப் ஃபோர்னால் என்னங்கிறது முதற்கொண்டு நான் அவ்வளோ கிளியர் கட்டாக போட்டிருக்கேன். லெசன் லிஸ்ட்டையும் இப்போ ஃப்ரீ டெஸ்ட்டில் கொடுக்குறேன். ஸோ எல்லாமே கையில் இருக்குது. இதுக்கு மேலே வந்துட்டு கண்டென்ட் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இங்கே இதே இல்லை, சான்ஸே கிடையாது. எல்லாமே கொடுத்தாச்சு. அடுத்தது நீ நீங்கள் படிக்க வேண்டியது மட்டும்தான் மிச்சம். அது கொடுத்த கண்டென்ட் எந்த அளவுக்கு மைண்டில் கரைச்சி குடிக்கிறோம், எந்த அளவுக்கு மனப்பாடம் பண்ணுறோம், எந்த அளவுக்கு ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ் பண்ணுறோங்கிறதுலாம் நீங்கள் பாஸ் ஆகிறது இருக்குது. ஸோ எல்லோரும் நல்லா எழுதுங்க, நல்லா படிங்க. இருக்கிற எழுபத்தஞ்சு நாள் நான் இப்போவும் சொல்கிறேன், புதுசாகவே படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை இதுக்கு முன்னாடி ரொம்ப அரைகுறையாக படிச்சிருக்கேன், நான் பாஸ் ஆவேங்கிற நம்பிக்கையே இல்லை அப்படிங்கிறவங்களா இருந்தாலும் சரி, இன்றைக்கி ஒரு டிசிஷன் எடுத்துகிட்டு யாரெல்லாம் இன்னிலேருந்து ப்ராப்பராக டெய்லி ஒரு எயிட் ஹவர்ஸ் படிக்க போகிறீங்களோ அவங்க கமெண்ட் போடுங்க. ரெகுலராக படிங்க. டே முடிஞ்சால் ஒரு ரஃப் நோட்டில் வந்துட்டு எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கோங்க. Day one, day two, day த்ரீன்னு ஒரு ஒரு நாளும் அதை படித்து படித்து டிக் போடுங்க. எழுபத்தஞ்சு நாள் அழகாக முடிங்க. ஈஸியாக எழுபத்தாறாவது நாள் நம்ம நீட்டாக எக்ஸாம் எழுதிட்டு வந்துடலாம். ஸோ எல்லோரும் நல்லா படிங்க. All the best.